Hello friends, mutton pepper தொக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் நான் முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி அதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயமும் இதிலே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தொக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சுருந்த மட்டனை இதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ மட்டனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தொக்குக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா கலந்து விட்டிங்கன்னா மட்டன் வந்து நல்லா தொக்கு ரெடி ஆகிட்ருக்கும். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் மெயின் காரமே வந்து பார்த்திங்கன்னா மிளகு தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் தொக்கு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.